ஜி தான் பிரதமர் தெரியுமா உனக்கு? எந்த இது வேணாலும் கேளு, ஜி கையில் தான் இப்போ நாடு இருக்குது. நம்ம குஜராத்காரர் ஜி, நம்ம ஜிக்கு எவ்வளோ செஞ்சுருக்கோம், ஜி நம்ம கடமைப்பட்டிருக்காரு அப்படிங்கும்போது ஜி சொல்லிருக்காரு, கண்ணா கேளுப்பா, உனக்கு என்ன வேணும் இந்த உலகத்தில் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொல்கிறார். ஒரு யானைக்கு ஆசைப்பட்டிருந்தா பரவாயில்ல, அங்கிள் நான் புலி வளர்க்கணும், பூனை வளர்க்கணும், நாய் வளர்க்கணும், எனக்கு ஒரு நாய் வாங்கி கொடுங்க, பூனை வாங்கி கொடுங்க, கரடி வாங்கி கொடுங்க இப்படின்னா பரவாயில்ல. அந்த தம்பி என்ன கேட்குறாப்புலன்னா, நான் வந்து யானை, குதிரை, சிங்கம், புலி, கரடி இது எல்லாத்தையும் வளர்க்கணுன்ற, தனியாக வளர்க்க விட மாட்டாங்கன்னா ஜூ வச்சு நடத்துறியா அப்படின்னா அப்படின்னோடனே நடத்துகிறேன் அங்கிள் அப்படின்னோடனே, நான் உனக்கு புலிலாம் வாங்கி தரேன்டா ராஜா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா, 3000 ஏக்கர், 3000 ஏக்கர், அது எங்கே?
பன்னி நாய் எல்லாம் வளர்க்கணும் அப்படின்றதா தனியாக ஜூ நடத்தலாம்.
குஜராத்தில் முக்கியமான நகரத்துலேருந்து கொஞ்சம் புறநகரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இந்த இடம் பிடிச்சிருக்கா உனக்கு அப்படின்னாரு.
ஜாம்
பிடிச்சிருக்கு, எடுத்துக்க போ. சின்ன பசங்கள்லாம் கேட்பாங்க, அங்கிள் அங்கிள் ஃபாரின் போகிறீங்களா, எனக்கு பேனா வாங்கிட்டு வாங்க அங்கிள், சாக்லேட் வாங்கிட்டு வாங்கன்னு கேட்பாங்கல்ல.
பொம்மை சாக்லேட் வாங்கிட்டு வாங்க.
அதே மாதிரி அந்த பையன் என்ன கேட்குறான், அங்கிள் அங்கிள் சவுத் ஆஃப்ரிக்கா போகிறீங்களா, எனக்கு ஒரு 10 புலி வாங்கி கொடுங்க. ஆனால் அங்கேருந்து சிறுத்தை, புலி இதெல்லாம் வாங்கி இந்திய தென்னாப்பிரிக்க நட்புறவு அப்படின்ற மாதிரி ஜி போகிறாரு. அங்கே 2 புலியை பார்க்குறாரு, சிவிங்கி புலின்னு அதெல்லாம் தூக்கிட்டு வந்து, எதுக்குன்னா இந்த பையனுக்கு டேரெக்டாக கொடுத்தா தெரிஞ்சு போயிருன்றக்காக அங்கே அஸ்ஸாம் ஜூ, மத்திய பிரதேசத்தில் உள்ள ஜூவிலெல்லாம் கொண்டு வந்து அந்த புலிகளை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வேலை செய்கிறாரு ஜி. என்ன செய்கிறாருன்னா, நாடாளுமன்றத்திலேயே ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறாங்க. எப்படின்னா, ஏற்கனவே இந்திரா காந்தி காலத்தில் அது தடை இருக்குது, தானமாக கொடுக்குறது, மிருகங்களை யானைகளை தானமாக வாங்குறது தடை இருக்குது, சில கட்டுப்பாடுகள் இருந்துச்சு.
ம்.
ஜி என்ன பண்ணுறாரு, திடீர்னு அதை நீக்கிறாரு.
இதுக்கு பின்னணியில் என்ன இருக்குன்னு தேடி பார்த்தா ஜூ தான்.
ஜூ இருக்குது.
சார் வணக்கம் சார்.
ஓகே நண்பா,
இது ஆனந்த் அம்பானிக்கு ரொம்பவே நல்ல மனசு அப்படின்னு பலரும் பாராட்டிட்டு இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு நாட்டில் இத்தனை யானையை கொல்ல போகிறாங்களா, Anant Ambani sir please help பண்ணுங்க, அந்த யானையெல்லாம் எப்படியாவது ஃப்ளைட்டில் கொண்டு வாங்க, கொண்டு வந்து இங்கே நம்ம ஜூவில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எப்படா யானையை ஃப்ளைட்டில் ஏற்றுவாங்கன்னு பார்த்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு யானை மேலே ரொம்ப பாசமாக இருக்காரு. அந்த உங்களுக்கு உணவு தயாரிக்கிற முறையோட வீடியோ பார்த்தா நம்ம அந்த யானையை போயிடலாம் அங்கே ஏதாவது அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. 3000 ஏக்கரில் உங்களுக்கு தெரியும் அந்த பூங்கா. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, அதே யானையை வச்சு ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த உயிரியல் பூங்கா மீது பல குற்றச்சாட்டுகளும் எழுந்திருக்கு. என்ன நடந்தது?
குற்றச்சாட்டு இருந்திருக்கு அப்படின்னா அது வந்து என்னென்னா, மோடிஜியால் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட ஜூ அது. ஆமாம், அவங்க ஊர் அதெல்லாம் குஜராத் தானே அது.
அது எப்படி தனியா இருக்கு எழுதி கொடுக்குறதா?
ஆமாம், குஜராத்தில் ஒரு வச்சுக்கோ, நீ ஒரு யானை வளர்க்குறியா வச்சுக்கோ, ஏன்னா அதை தான் அவங்க காசு கொடுத்து சிலது வாங்குவாங்க, கவர்மெண்ட் இது எல்லாத்தையும் வச்சுக்க தம்பி.
ஏன் சார் 3000 ஏக்கர் எப்படி சார்? ஆ
இப்போ உங்களுக்கே தெரிஞ்ச பையன், ஒரு நீங்களாக பார்த்து வளர்ந்த பையன், அவங்க அப்பா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாரு, சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு போகிறெல்லாம் உங்களுக்கு வண்டிலாம் வாங்கி கொடுத்துருக்காரு.
ம் ம்
நீங்கள் அவரை வச்சு தான் பொழப்பு நடத்திக்கிறீங்க ஒரு கொஞ்ச நாள்.
ம்
அப்புறம் அந்த பையன் பெருசாகிறான், பெருசாகி பெருசாகி ஒரு 20 வயசு 25 வயசு ஆகுது.
ம்
அப்புறம் 30 வயசு 25 வயசுக்கு மேலே ஆயிடுது. அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பெரிய ஒரு 5 சேனல் ஓனர் ஆயிடுறீங்க. புரியுதா?
அங்கிள் இந்த கேமரா வேணும்னு கேட்பானா?
5 சேனல் 10 சேனல் ஓனர் ஆகி பயங்கர பரபரப்பாக போகும்போது அவன் வந்து கேட்குறான், அங்கிள் எனக்கு பழைய கேமரா எதாவது இருந்தால் கொடுங்க.
நீங்கள் பார்த்து வளர்ந்த பையன், அவங்க அப்பா தான் உங்களுக்கு எல்லாமே பண்ணியிருக்காரு, பழைய கேமரா தானே கேட்குறேன் அப்படின்னு நீ கொடுக்காம இருப்பீங்களா? தம்பி வா தம்பி இதை எடுத்துக்க ரெண்டு எடுத்துகிட்டு போவா, பேட்டரியும் சேர்த்து எடுத்துக்கோன்னு.
பழசன் 4 கேமரா எடுத்து.
அந்த மாதிரி தான் ஜீட்டை வந்து ஒரு டைம் அன்பாக பேசும்போது அந்த பையனை பார்க்கும்போது அவங்க அப்பாவை பார்க்கும்போது போயிருக்காரு. ஜி வந்து முதலமைச்சராக இருந்தக்கூடிய காலங்களில் அனில் அம்பானி பெரிய ஆள், அதுக்கு அடுத்தா முகேஷ் அம்பானி.
ஆமாம், ரைட்.
அனில் அம்பானி தான் ஃபுல் பேக்கப் மோடிஜிக்கு செலவு பண்ணது வச்சது. அதனால் அனில் அம்பானி என்ன பண்ணுவார்னா கட்டி பிடிச்சிடுவார். அனில் அம்பானியை பார்த்தாருன்னா மிகப்பெரிய மோடிஜி சாதாரணமாக இருக்கக்கூடிய ஆளில் அனில் அம்பானி மாதிரிலாம் வர முடியுமான்னு நினச்ச மோடிஜி இன்றைக்கி அனில் அம்பானி மோடிஜி எப்படி பார்க்குறாரு, இதாக காப்பாற்றுங்க ஜி என்னைய, பல ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்ற மாதிரி வருது.
என்ன சார் விஜய் படம் டைலாக்லாம் பேச
ஆமாம், வட்டம் அப்படிங்கும்போது கீழே இருக்க மேலே வருவான், மேலே இருக்க கீழே வருவான்ற மாதிரி வந்துடுது. ஜி மேலே வந்துடுறாரு, அனில் அம்பானி திவாலாகி கீழே போயிடுறாப்புல.
அனில் அம்பானி திவால் ஆயிட்டார்.
இதுக்கு இடையில முகேஷ் அம்பானி நடுவில் சைடில் முளைச்சி பெருசாக வந்துடுறாப்புல. அப்போ இந்த பையனை சின்ன வயசில் பார்த்தது கூப்பிட்டு வர்றாரு, அங்கிள் அங்கிள்னு வரான் யார் மோடிஜிட்ட. உடனே ஜி சொல்கிறாரு, ஜி இப்போ உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, ஜி தான் பிரதமர் தெரியுமா உனக்கு? தெரியும் உனக்கு, எந்த இது வேணாலும் கேளு, ஜி கையில் தான் இப்போ நாடு இருக்குது, நம்ம குஜராத்காரர் ஜி, நம்ம ஜிக்கு எவ்வளோ செஞ்சுருக்கோம், ஜி நம்ம கடமைப்பட்டிருக்காரு அப்படிங்கும்போது ஜி சொல்லிருக்காரு, கண்ணா கேளுப்பா, உனக்கு என்ன வேணும் இந்த உலகத்தில் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொல்கிறார். ஆனால் ஒரு யானைக்கு ஆசைப்பட்டிருந்தா பரவாயில்ல, அங்கிள் நான் புலி வளர்க்கணும், பூனை வளர்க்கணும், நாய் வளர்க்கணும், எனக்கு ஒரு நாய் வாங்கி கொடுங்க, பூனை வாங்கி கொடுங்க, கரடி வாங்கி கொடுங்க இப்படின்னா பரவாயில்ல. அந்த தம்பி என்ன கேட்குறாப்புலன்னா, நான் வந்து யானை, குதிரை, சிங்கம், புலி, கரடி இது எல்லாத்தையும் வளர்க்கணுன்றாப்புல.
பன்னி நாய் எல்லாம் வளர்க்கணும் அப்படின்றாரா?
இதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, அப்போ தனியாக வளர்க்க விட மாட்டாங்கன்னா ஜூ வச்சு நடத்துறியா
தனியாக ஜூ நடத்தலாம்.
அப்படின்னோடனே நடத்துகிறேன் அங்கிள் அப்படின்னோடனே, நான் உனக்கு புலிலாம் வாங்கி தரேன்டா ராஜா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா, 3000 ஏக்கர், 3000 ஏக்கர், புரியுதா? அது எங்கே? குஜராத்தில் முக்கியமான நகரத்துலேருந்து கொஞ்சம் புறநகரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இந்த இடம் பிடிச்சிருக்கா உனக்கு அப்படின்னாரு.
ஜாமா
பிடிச்சிருக்கு, எடுத்துக்க போ. அப்போ யானைக்கு அது ஒரு சட்டத்தை நிறைவேற்றினோம்னா அந்த நிறையா கோயிலில் யானை வளர்க்குறாங்க, இவங்களை பூரா மண்டையில் அடித்து யானையை பூரா பிடிங்கி கொடுமைப்படுத்துகிறான், பிச்சை எடுக்கிறான்னு சொல்லி ஏதாவது ஒரு கரும்பு சக்கையை போட்டான், கரும்பு போடாமல் யானைக்கு வயிற்றால போகுது இவனால் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை போட்டு அவன்கிட்ட யானை யானையெல்லாம் பிடுங்கி அப்போ யானையெல்லாம் அப்படி பிடுங்கிடலான்றாங்க. அப்படி நாட்டில் ஒரு 500 யானை தேரும், 300 200 யானை கோயிலில் இருக்கிற பூரா அடித்து பிடுங்கி சட்டத்தை உருவாக்கி போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக கேஸை போட்டு தூக்கிடலாம். பீட்டாக்காரங்களை வச்சு கேஸை போட வச்சு அந்த யானைக்கு அடைக்கலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து அதை ஒன்று பாருங்க. அப்போ புலி அங்கிள் நான் போகிறேன்டா சவுத் ஆஃப்ரிக்கா இப்போ அடுத்த மாதம். சின்ன பசங்கள்லாம் கேட்பாங்க, அங்கிள் அங்கிள் ஃபாரின் போகிறீங்களா, எனக்கு பேனா வாங்கிட்டு வாங்க அங்கிள், சாக்லேட் வாங்கிட்டு வாங்கன்னு கேட்பாங்கல்ல.
பொம்மை சாக்லேட் வாங்கிட்டு வாங்க.
அதே மாதிரி அந்த பையன் என்ன கேட்குறான், அங்கிள் அங்கிள் சவுத் ஆஃப்ரிக்கா போகிறீங்களான்னு ஒரு 10 புலி வாங்கி கொடுங்க.
இப்போ ஓகே தம்பி வாங்கி தரேன் அப்படின்னு. ஆனால் அங்கேருந்து சிறுத்தை, புலி இதெல்லாம் வாங்கி இந்திய தென்னாப்பிரிக்க நட்புறவு அப்படின்ற மாதிரி ஜி போகிறாரு. அங்கே ரெண்டு புலியை பார்க்குறாரு, சிவிங்கி புலின்னு ஒன்று. அதெல்லாம் தூக்கிட்டு வந்து எதுக்குன்னா இந்த பையனுக்கு டைரெக்டாக கொடுத்தா தெரிஞ்சு போயிருன்றிருக்காங்க. அங்கே அஸ்ஸாம் ஜூ, மத்திய பிரதேசத்தில் உள்ள ஜூலெல்லாம் கொண்டு வந்து அந்த புலிகளை வைக்கிறாங்க. வச்சு அதுக்கப்புறம் அது இந்த கிளைமேட் செட் ஆகலை, வயிற்றால போகுது, ஜன்னி வந்துருச்சு, வாந்தி எடுக்குதுன்னு சொல்லி அப்படியே கொண்டு வந்து தம்பிகிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அது நிவாரணம் இங்கே வருது. எங்கே குஜராத்துக்கு வந்து வளர்க்குறாரு. அந்த தம்பியும் ஆசைப்பட்டு 3000 ஏக்கர் காசு எவ்வளோ வேணாலும் தரேன். சரி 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 உங்கள்கிட்ட நீங்கள் எவ்வளோ செஞ்சுருக்கீங்க, நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன்னு ஜி வந்து புது சட்டத்தை நிறைவேற்றி அதுக்கப்புறம் இன்னொரு வேலை செய்கிறார் ஜி. என்ன செய்கிறாருன்னா, நாடாளுமன்றத்திலேயே ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறாங்க. எப்படின்னா, ஏற்கனவே இந்திரா காந்தி காலத்தில் அது தடை இருக்குது, தானமாக கொடுக்குறது, மிருகங்களை யானைகளை தானமாக வாங்குறது தடை இருக்குது, சில கட்டுப்பாடுகள் இருந்துச்சு.
ம்.
ஜி என்ன பண்ணுறாரு, திடீர்னு அதை நீக்கிறாரு.
இதுக்கு பின்னணியில் என்ன இருக்குன்னு தேடி பார்த்தா ஜூ தான்.
ஜூ இருக்குது பண்ணிட்டு என்ன பண்ணுறாரு, அப்போ சரி அப்போ சாதாரண கோயில் யானை வச்சுருக்கவங்கலாம் திருப்பி யானை வாங்கலாம்ல அந்தமானில் போய் அப்படின்னு ட்ரை பண்ணால், டேய் உங்களுக்கு இல்லை சட்டம், நான் இந்த சட்டம் போட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி சட்டத்தை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. எப்படி நாடாளுமன்றத்தில் எத்தனை யானை வாங்கணுமோ 3 மாதத்தில் வாங்கிடு, திருப்பி சட்டத்தை க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
வாங்கிட்டு
இடைப்பட்ட காலத்தில் ஒரு சட்டம் இருந்துச்சு, அந்த காலத்தில் வாங்கினது அப்படின்ற மாதிரி. இப்படி வந்து தனக்கு வேண்டிய அம்பானி மகன் வந்து ஆசைப்பட்டான் இருக்காங்க. ஜி வந்து சட்டங்களையே மாற்றி அந்த ஜூவை முடிச்சார். சரி, இன்னொரு பக்கம் பார்த்தாலும் ஒரு பக்கம் இப்படி இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தா உண்மையிலேயே அம்பானி பையன் வந்து மிருகங்களை நேசிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கார். அதை ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹைஜீனிக்காக வளர்க்குறாப்புல. அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. புலிகளை வந்து சிவிங்கி புலியாகட்டும்
பல நூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணுறாரு.
100 கோடிகளை வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதுகளுக்கு வந்து உணவு அளித்து அதுக்கு வாழ்வளிக்கிறாப்புல. அதிலலாம் எந்த மாற்று கருத்து இல்லை. அப்போ ஒரு பக்கம் பார்க்க போனால் ஒரு தனியார் நிறுவனம், ஒரு மல்டி மில்லியனர் கோடீஸ்வரா மிருகங்கள் மேலே பாசம் செலுத்துகிறான். இத்தனை யானைகளையும் இதில் நல்லா வளர்க்குறாப்புலையே, மருந்து அதுக்கு ஊசி போடுறது என்ன, இது என்ன, அது குண்டை கட்டி உருட்டி கொடுக்குறது என்ன.
ம்.
இப்போ நீங்கள் டாப் ஸ்லிப்லலாம் போனீங்கன்னா யானைக்கு வந்து ஒரு கேக் கொடுப்பாங்க, ரைஸ் கேக்குன்னு சொல்லி, கோதுமை கேக்கு போட்டு வேக வைப்பாங்க. அண்டால வேக வச்சு அதை கொண்டு போய் ஒரு இது மாதிரி இருக்கும், 4 பக்கம் 4 கட்டை மாதிரி இருக்கும், அதில் போட்டு அடிப்பாங்க. அடித்து அந்த கட்டையை தூக்குனா கேக் மாதிரி இருக்கும். அதை எடுத்து யானைக்கு கொண்டு கொடுப்பாங்க. இவ்வளோ பெருசு இருக்கும் ஒரு கேக், 5 கிலோ இருக்கும். அப்புறம் உருட்டுவாங்க, களி உருண்டை மாதிரி உருட்டி அதை கொண்டு வாயில் போட்டு விடுவாங்க. அது ஒரு ஒரு களி உருண்டை ஒரு 5 கிலோ 3 கிலோ இருக்கும். காலையிலையும் சாயந்தரமும் அது உருண்டை உருட்டி போட்டு விடுவாங்க. அதுக்கப்புறம் அது இடையில மேய்ஞ்சிக்கிட்டு போயிடும் காட்டுக்குள்ளே. அந்த மாதிரி வந்து ஹைஜீனிக்கான ஃபுட்டு வந்து கொடுக்குறாப்புல. மெஷின் வச்சு அதுகளுக்குன்னு தனி. இப்போ 100 யானைக்கு இது போடுறதுன்னா சாதாரண விஷயமா?
சார் கிட்டத்தட்ட 3000 விலங்குகள் இருக்குது.
சாதாரண
யானை, சிங்கம், டாக்டரு, ஊசி, சாப்பாடு தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, லேபெல்லாம் வச்சுருக்காங்க.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணுறாப்புல. அதில் எந்த மாற்று கருத்துல நல்லா தான் பண்ணிகிட்ருக்காப்புல. ஆனால் நிறையா பேர் இந்த மாதிரி ஆசைப்படுவாங்களா, அவனுக்குலாம் இது நடக்குமானா நடக்காது. ஏன்னா அம்பானி பையன்றதுனால நடந்துருச்சு. நிறையா பேர் அனிமல் லவர்ஸ் இருக்காங்க. அப்போ அவர்களுக்கெல்லாம் இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஒரு ஒரு நாடு சிங்க வளர்க்கணும்னு ஒரு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களை செதைச்சி விட்ருவாங்க கொண்டு போய்.
ம். சிங்கம் வளர்க்கணும் எனக்கு ஆசை.
புரியுதா? வாங்க தம்பி சிங்கம் தானே வளர்க்கணும்னு கொண்டு போய் உங்களை இது பண்ணி விட்ருவாங்க.
வண்டலூர் சிங்கத்தை என்ன இரையாக்கிடுவாங்களா?
ஆமாம். ஆனால் இதே அம்பானி பையன் கேட்டாருன்னா ஜியே போய் வாங்கி கொடுப்பார். அந்தந்த நாடு ஜூவாக உருவாக்கி கொடுத்து மிருகங்களையும் வாங்கி கொடுத்து அதை கொண்டாந்து விடுவாருன்றது தான் ஒரு தத்துவமாக நீங்கள் பார்க்கணும்.
ஜூவே உருவாக்கி கொடுப்பான். இல்லை சார், ஒரு ரோடு, ஒரு வீடு, ஒரு காடு, இப்படி ஓகே சார். அதுக்குன்னு என்ன ஒரு ஜூவேவா?
அதுதான் 3000 ஏக்கரை கேட்டு ஆசைப்பட்டு பண்ணிகிட்ருக்காப்புல.
இல்லை சார், இப்போ என்ன ரெண்டு பிரச்சனையாகுது சார். ஒன்று வந்து விலங்குகளை வந்து தடை, ஐ மீன் அங்கேருந்து வெளிநாடுகள்லேருந்து சட்டவிரோதமாக ஏற்றுறாங்க அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வருது. அது ரிலேட்டடாக ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. ரெண்டாவது, ஒரு ஜெயின் கோயிலில் இருந்தக்கூடிய யானையை வந்து பிச்சை எடுக்கிறாங்க, கொடுமைப்படுத்துறாங்கன்னு பீட்டால வழக்கு போட்டு அந்த யானை இங்கே வந்து பிறகு இங்கே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மத்திய பிரதேசத்துல ஒரு போராட்டமே நடந்துகிட்டு இருந்திருக்கு. என்ன நடந்தது சார்?
இல்லை, இது பீட்டான்றதே வந்து சர்வதேச கைக்கூலிகள் தான்.
ம்.
வந்து அவங்கள வச்சு வழக்கு போடுறது வைக்கிறது, நாயை கடிக்கும், நாய் மனுஷனை கடிக்கும், அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டான்.
ம்.
மனுஷன் நாய்க்கு சோறு வைக்கலைன்னா அது கேஸை போட்டு உங்களை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. ஸோ அவங்க ஒரு வினோதமான ஆட்கள். நாய் மனுஷனை கடிச்சா கவலைப்பட மாட்டாங்க, மனுஷன் நாயை கடிச்சான்னா உடனே ஓடி வந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கும்பல். அதெல்லாம் இப்போ அவர்கள் வந்து தமிழகத்தை விட்டு விரட்டி ஒழிக்கப்பட்டார்கள். எப்போன்னா அந்த காளை மாடை நம்ம இந்திய நம்ம தமிழக பிரீடு காளைகளை ஒழிப்பதற்காக சர்வதேச கைக்கூலிகளாக அவர்கள் செயல்பட்டார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு வந்தது. அப்புறம் வழக்கு கிழக்கெல்லாம் போட்டு ஜல்லிக்கட்டுக்கு எதிரியே அவங்க தானே, ஜல்லிக்கட்டை நிறுத்தணுன்றதுக்காக தான் அவர்கள் பட்டது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் அவர்கள் துரத்தப்பட்டார்கள் இங்கே தமிழகத்தில். ஸோ அந்த கும்பல் என்ன பண்ணுன்னா அந்த கும்பலை வச்சு கேஸ் போட வச்சு அதை தூக்கி அம்பானிக்கு போயிடும். அந்த யானை அங்கே போயிடும். ஜெயின் கோயிலேருந்து அம்பானிக்கு தான் தூக்கிடுவேன்.
அப்போ அவங்க
ஒன்றும் பண்ண முடியாது. கேட்டால் நீ வந்து கேட்டால் யானை பிச்சை எடுக்குன்னு தானே சொன்னேன், இந்த யானை இப்போ இங்கே நல்லா இருக்குல்ல அப்படின்றாங்க. அப்போ பீட்டாக்காரன்னு ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ அவங்க என்னன்னா, நாங்கள் ஒன்றும் யானையை பிச்சை எடுக்கலாம் வைக்கல, தயவுசெய்து யானையை கொடுத்துருங்கன்னு போராட்டமே நடத்துகிறாங்களே சார்.
போராட்டம் நடத்துகிறாங்க, அவர்கள் வழக்கு போடணும், போட்டாங்கன்னா அது வாய்ப்பு இருக்குது, அவர்கள் திருப்பி யானை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு
இல்லை சார், இருந்தாலும் இப்போ ஒரு தனிநபருக்காக ஒரு ஜூவை உருவாக்குறது, அதில் வந்து தடை செய்ய, ஐ மீன் சட்டவிரோதமாக விலங்குகளை ஏற்றுமதி பண்ணது, இறக்குமதி பண்ணதுங்கிறது உலக நாளிதழ்களில் செய்தியாக வர்ற அளவுக்கு ஒரு இஷ்யூவாக மாறி இருக்கு. ஆனால் பெரிதளவில் அட்ரஸ் ஆகலையே.
இல்லை, ஆகும், இனிமே தான் ஆகும். இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து அது ஆகும். இப்போ தான் இந்த பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் வந்து சட்டத்துக்கு புறம்பானது தான் இது.
நல்லது கெட்டது அம்பானி பையன் நல்லா வளர்க்குறான், நாய் வளர்க்குறாப்புல யானை வளர்க்குறாப்புலன்றது வேறு இருந்தால் கூட சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்றது ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது அது
எனிவே சார், ஆனால் ஒரு வகையில் வந்து ஒரு தனியார் ஜூ வச்சு நடத்தணும். இப்போ அம்பானி வந்து எல்லா பிஸ்னஸ்லையும் கால் அடி, கடலுக்கு அடியில் என்ன இருக்குது, நிலால என்ன இருக்குங்கிற நோன்றவெல்லாம் பார்க்குறாரு. ஆனால் இவர் இயற்கையாக போயிட்டு ஒரு விஷயத்தை பாதுகாக்கணும், விலங்குகளை அழியக்கூடிய தருவாயில கூடிய விலங்குகளை மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறாருல, ஏதோ ஒரு வகையில் பரவாயில்ல தானே சார்?
அது வேற நல்ல விஷயம். ஏன்னா அந்த மாதிரி இப்போ மல்டி மில்லியனர்ஸு உலக பணக்காரர்கள் தான் இந்த மாதிரி இவ்வளோ மிருகங்களை வளர்க்க முடியும். அதெல்லாம் காட்டுக்குள்ளே எதையாவது தின்னுட்டு இருக்கும். ஆப்பிரிக்கா காட்டுக்குள்ளெல்லாம் யானைகள் இருக்குது, புலி இருக்குது, நாய் நரி எல்லாமே இருக்குது. அது ஒன்றோட ஒன்று சாப்பிட்டுட்டு அது இயற்கையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் தனியார் இடத்துல வச்சு அப்படி வாழ முடியாது. அதுக்கு எதையாவது ஒன்று போட்டு தான் ஆகணும், தீனி போட்டு தான் ஆகணும். ஏன்னா அது இயற்கையாக எப்படி போய் இது பண்ணி இவங்க புளியை பிடிச்சிட்டு வருவாங்க, புலி போய் யானையை கொண்டுரும், யானை நாயை மீச்சு கொண்டு விடும், அப்போ பாதி செத்து போயிடும் அதுக்குள்ளே. அதனால் அப்படியும் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக என்னென்னா அதுக்கு உணவு போட்டு தனித்தனியாக பிரித்து விட்டு காட்டுக்குள்ளே இயற்கை சூழலில் வாழ விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அதுகள் பாட்டுக்கு இருக்குது. இப்போ நம்ம ஜூக்குள்ளே ஜூ நம்ம கவர்மெண்ட் ஜூவில் விட்டாங்கன்னா அது சொறி பிடிச்ச நாய் மாதிரி ஆயிடுச்சு சிங்கம். நீங்கள் சில இடத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா தெருநாயை விட மோசமாக சிங்கம் இருக்கும், அப்படியே படுத்துருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய செத்துப்போன மாடு, எலும்பு, நாய் இதை தூக்கி போடுவாங்க கறியை போட்டு அதுக்கு போடுற உணவில் காசு அடிக்கிறவன் அடித்து சம்பாதிச்சவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க ஜூவில் காசு அடிச்சு.
அது
ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு அம்பானியோடைய ஜூ வந்து பரவாயில்ல. ஏன்னா இப்படி இருந்தாலும் சரி நல்லது தானே பண்ணுறாரு. இப்போ ஜி வந்து சின்ன பையன் ஆசைப்பட்றான்னு அந்த காலத்தில் 3000 ஏக்கரை கொடுத்தா கூட அதுவும் ஒரு வகைக்கு வந்து நான் ஒரு வகைக்கு நல்லா தான் இருக்குது. மிருகங்களை பாதுகாக்கிறாங்க வைக்கிறாங்கன்னும் போது சரி நல்லது நடந்தால் சந்தோஷம். ஊரை அடித்து உலையில போட்டு எல்லாத்தையும் நாசமாக்கி தெருவில் விடாமல் இதனாலும் பண்ணுறாங்களேன்ற வரைக்கும் ஓகேன்னு பார்க்கலாம்.
அட்லீஸ்ட் அழிய போகிற தருவாயில இருக்கிற விலங்குகளை மீட்டாவது எடுக்கிறாங்களே.
எடுத்துகிட்டு வந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அது வரவேற்கத்தக்கதாக தான் இருக்குது ஒரு வகையில். எல்லாத்துக்கும் தனியாரை நம்ம குறையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அதே ஜி வந்து 3000 ஏக்கரில் 3 ஏக்கரில் 3 சென்ட் இடம் அவனுக்காவது கொடுத்துருவாரா மித்தவனுக்குன்னா அது ஒரு கேள்விக்குறியாயிரு. அதுதான் இது உள்ள வித்தியாசம்.
ஓகே, 3000 ஏக்கரை கொடுத்தது தப்பு தான், யார் இருந்தாலும் புலி வாங்கி கொடுத்தது தப்பு தான் அப்படின்னாலும் அந்த பையன் புலியை வளர்க்கணும்னு நினைக்கிறதும் இந்த வனவிலங்குகளை மீட்கணும்னு நினைக்கிறதும் நல்ல விஷயம்தான். ஒரு சைடு அடிக்கிறாங்க, ஒரு சைடு நம்ம பாராட்டுறோம், ரெண்டுக்கும் நடுவில் தான் சார் இருக்குது. நிவேஷ் வனவிலங்குகளை பாதுகாக்கிறாரு, அழியிற மிருகங்களை தத்தெடுத்து வளர்க்குறாரு அப்படின்னா நல்ல விஷயம் தான் சார். அவரும் அம்மா டக்குன்னு அவர் நினச்சிருந்தாருன்னா பல கேமில் இன்வெஸ்ட் பண்ணலாம், பல ஸ்பேஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம், பட் வனவிலங்குகள் மேலே தானே இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுலேருந்து ஒரு முதலீடு ஒன்றும் பெருசாக வராதே சார், வருமானம் வராத ஒரு தொழிலா.
வருமானம் வராது. ஆசைப்படுறது தம்பி ஆசைப்படுறாருன்றதுக்காக பண்ணிகிட்ருக்காரு
தம்பிக்காக 3000 ஏக்கர் வாங்கி கொடுத்துருக்காரு, எனக்காக ஒரு ஒரு ஏர்போர்ட் ஒன்று கேட்கலான்னு இருக்கேன் சார்.
ஜி. கேளுங்க.
டைம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.